Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் கோமா நிலையில் இருந்த ஒரு பக்தரை மகா பெரியவா விடுவித்ததை ஸ்ரீ பாலுமாமா அவர்களின் அனுபவங்கள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீ மகா பெரியவாளின் அருகாமையை பல வருட காலங்கள் அனுபவித்த பாக்கியசாலியும் சர்வேஸ்வரருக்கு கைங்கரியம் செய்யும் பேரருள் கிட்டியவருமான ஸ்ரீ பாலுமாமா அவர்களின் அனுபவங்கள் நம்மை மெய்சிலிர்க்கச் செய்யும். ஸ்ரீ பெரியவாளினும் வைத்தியநாதரிடம் உடல்நிலை சரியில்லாததை முறையிட்டு வரும் பக்தர்கள் ஏராளம். ஸ்ரீ மகானிடம் திருசெவியில் விழ வேண்டும் என்று நினைத்த க்ஷணத்திலேயே அவர்களின் உபாதையோ அல்லது உறவினர்களின் மோசமான நிலையோ பரிபூர்ண குணமடைந்து விடும் என்பது திண்ணமே. அப்படி ஒரு பக்தர் தன் உறவினர் ஒருவர் சில நாட்களாக கோமா எனும் மிக தீவிர பாதிப்பிற்கு உள்ளாகி எல்லா மருத்துவர்களும் கைவிரித்து விட்ட நிலையில் இந்த மாபெரும் தெய்வத்திடம் சரணாகதி விட்டு அழுது நின்றார். தானே ஈஸ்வரர் என்று ஒருபோதும் வெளிக்காட்டிக் கொள்ளாத அவதார ரகசியத்தை காப்பாற்றும் புனிதராய் ஸ்ரீ பெரியவா அந்த பக்தரிடம் தேனம்பாக்கம் கோயிலை நாடுமாறு அருட்கட்டளையிட்டார். தேனம்பாக்கம் கோயிலுக்கு போய் விபூதி பிரசாதம் கொடுத்தா வாங்கிண்டு வா என்ற பெரியவாளின் வழிகாட்டலோடு பக்தர் அங்கே சென்றார். அங்கே கோயிலுக்கு சென்றவருக்கோ ஏமாற்றம். சன்னதி மூடியிருக்க ஸ்ரீ பெரியவா சொன்னது போல விபூதி பிரசாதம் கொடுக்க குருக்கள் யாரும் அங்கு இல்லை. சற்றே மனத்தளர்வோடு அந்த பக்தர் திரும்பவும் வந்து ஸ்ரீ பெரியவாளிடம் நின்றார். சரி, சுத்தி பிரகாரத்தில் யாராவது விபூதி குங்கும பிரசாதத்தை போட்டுட்டு போயிருந்தா அதை எடுத்துண்டு வா என்று மறுபடியும் உத்தரவிட்டார் பெரியவா. சோதனையாக எப்போதும் எல்லா கோயில்களிலும் சுற்றிலும் தூண்களிலோ விளக்கேற்றும் மாடங்களிலோ சிந்தியிருக்கும் பிரசாதம் இந்த பக்தர் தேடும்போது சுத்தமாக காணாதது அதிசயம். இது விந்தை என்றால் இந்த விந்தையை உண்டாக்கிவிட்டு எங்கோ உட்கார்ந்திருக்கும் ஈஸ்வரரான ஸ்ரீ பெரியவா இதனால் காட்டப்போகும் விந்தை பெரியதாகத்தானே இருக்கும். திரும்பவும் பக்தரின் முறையீட்டிற்கு ஸ்ரீ பெரியவாளின் திருவருள் வெளிப்பட்டது. சரி, போகட்டும், அந்த கோயில் பிரகாரத்தில் இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்துண்டு வா என்று புதிராக அருள் கட்டளையிட்டார் பெரியவா. அப்படியே போய் கொண்டு வந்த கோவிலின் மண் ஸ்ரீ பெரியவாளின் முன் வைக்கப்பட்டது. சாட்சாத் ஈஸ்வரத்துவம் இப்போது வெளிப்பட ஆரம்பித்தது. தன் திருக்கரங்களால் அந்த கோயில் மண்ணை தன்னிடம் நகர்த்திய ஸ்ரீ பெரியவா அந்த மண்ணை ஸ்பரிசித்து மெல்ல குழப்பது போல அதற்கு மேன்மையூட்டுவது போல புனித விரல்களால் இரண்டு மூன்றாக சுற்றாக தேய்த்து கொண்டிருந்தார். இப்படி அந்த மண்ணை திருமண்ணாக்கிய தெய்வம் அதை நகர்த்தி அருளி அங்கு நின்று கொண்டிருந்த ஸ்ரீ பாலுவிடம், நீ இதை எடுத்துண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடு என்று திருவாய் மொழிந்தார். ஸ்ரீ பாலுவும் மகானின் உத்தரவை ஏற்று நோயாளி படுத்திருக்கும் மருத்துவமனைக்கு புறப்பட்டார். போகும்போது ஸ்ரீ பாலுவிற்கு பலவிதமான கவலைகள். கோமாவில் படுத்திருக்கும் பக்தரை அத்தனை சுலபமாக போய் பார்த்துவிட முடியுமா? அவரோ தீவிர சிகிச்சை அறையில் பாதுகாப்புடன் இருப்பார். கண்ட நேரத்தில் பார்க்கவோ இப்படி கொண்டு போகும் மண்ணை அவருக்கு இட்டுவிட சம்மதிப்பதோ கட்டாயம் மறுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். பின்னே எப்படி சேர்க்கலாம் என்றெல்லாம் குழம்பியபடி ஸ்ரீ பாலுமாமா அங்கு சென்றார். ஆனால் அந்த பெரிய மருத்துவமனையில் அவர் நுழைந்ததும் எந்த தடையுமின்றி அனுமதி கிடைத்தது. கோமாவில் படுத்திருந்தவரை அந்த பிரத்யேக அறையில் இவர் போய் பார்த்தபோது அங்கே ஒரு அதிசயம் நேர்ந்தது. பிரக்ஞையே இல்லாமல் படுத்திருப்பவரின் தலைமாட்டில் ஸ்ரீ பெரியவா பிரசாதத்தை வைத்துவிட்டோ சுய நினைவின்றி படுத்திருப்பவரின் நெற்றியில் அவரை உணராத நிலையில் திருமண்ணை இட்டுவிட்டோதான் வர முடியுமென்று நினைத்து ஸ்ரீ பாலு அவர்கள் அந்த அறையில் நுழைந்த போதுதான் அந்த எதிர்பாராத அதிசயம் நிகழ்ந்தது. நினைவே இல்லாமல் கண்மூடிய நிலையில் இருந்தவரிடம் ஸ்ரீ பாலு நுழைந்ததும் மெலிதான அசைவு காணப்பட்டது. இதை எதிர்பார்த்து காத்திருந்தவர் போல அவருடைய கைகள் விழுக்கென்று நீட்டப்பட்டு ஸ்ரீ பெரியவாளின் பிரசாதத்தை கொடு என்பது போல கை ஏந்தியது. பெரியவா பிரசாதமா கொடுங்கோ என்று வாய் திறந்தே கேட்பது போல் இருந்தது அது. ஸ்ரீ பாலுவிற்கு சற்றே திடுக்கிட்டது. கோமாவில் இருப்பவர் திடுதிடுப்பென்று கை நீட்டிய அதிசயத்தை உடனே நம்ப முடியாதவராய் ஸ்ரீ பெரியவாள் எனும் தெய்வ அனுக்கிரக மேன்மைக்கு இதெல்லாம் சாத்தியமே என்று எண்ணம் தொடர்ந்ததில் சற்றே சகஜ நிலைக்கு வந்தார். பிரசாதத்தை சேர்ப்பித்துவிட்டு ஸ்ரீ பெரியவாளிடம் வந்து நடந்தவைகளை சொல்லி நின்றார். தன் மேன்மையை சற்றும் வெளிக்காட்டாத மேன்மையோடு ஸ்ரீ பெரியவா பாலுவிடம், சரி, இன்னும் 3-4 நாள் நீயே கொண்டு போய் அவர்கிட்ட இதை சேர்த்துட்டு வா என்று சொன்னார். அவ்வாறே ஸ்ரீ பாலு அந்த அன்பருக்கு தொடர்ந்து 3 நாட்களுக்கு ஸ்ரீ பெரியவாளின் அருமருந்தை சேர்த்துவிட்டு வந்தார். அந்த பெரிய மருத்துவமனையின் டாக்டர்கள் எல்லோரும் வியக்கும் வகையில் அந்த பெரும் பாக்கியசாலியான அன்பர் கோமா நிலையிலிருந்து விடுபட்டு சாதாரண நிலைக்கு வந்துவிட்டார் என்பதை நாம் சொல்லவும் வேண்டுமோ? பெரியவாளின் அபார மகிமை சொல்லில் அடங்காதது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.